நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் திமுக குழுவின் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தூத்துக்குடி செய்தியாளர் காதர் மொய்தீனிடம் கேட்கலாம். காதர் மொய்தீன், தற்போது தூத்துக்குடியில் ஆலோசனைக் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து யாரெல்லாம் விவசாய சங்க பிரதிநிதிகள், வணிகர் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றிருக்கிறார்கள்? கூடுதல் விவரம்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது பாத்தீங்கன்னா உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டிய தமிழ்நாட்டின் கருத்துக்கள் என்ற தலைப்பில் வந்து திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர், அதாவது கனிமொழி எம்பி தலைமையிலான இந்த குழுவினர் தற்போது பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில் உள்ள தனியார் கல்யாண மண்டபத்தில் வந்து தற்போது அதாவது தொழிலதிபர்கள், வர்த்தக நிறுவனத்தினர், அதே போல வந்து மாணவ அமைப்பினர், தொழிற்சங்கத்தினர், அதே போல வந்து விவசாயிகள், மருத்துவர்கள், அது போல வந்து மீனவ அமைப்பினர் என பல்வேறு தரப்பினரிடமும் வந்து தற்போது கருத்துக்களை கேட்பதற்காக இங்கு வந்துள்ளனர். முதல் கட்டமாக தொழில்துறையினரிடம் தற்போது கருத்துக்கள் வந்து கேட்கப்பட்டு வருகிறது. கருத்துக்களை வந்து வாய்மொழியாகவும் அது வந்து எழுத்துப்பூர்வமாகவும் அவர் அளித்து வருகிறார்கள். இதுபோல வந்து இங்கே நடைபெறும் தூத்துக்குடியில் நடைபெறும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய 3 மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு தரப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்து வராங்க. இதுல வந்து கனிமொழி எம்பி தலைமையிலான இந்த குழுவினர் வந்து அமைச்சர் PTR Thiagarajan, அதே போல EVK Elangovan, அது போல வந்து எழிலவன், அதே போல வந்து எழிலரசன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் 10 பேர் கொண்ட குழுவினர் தற்போது வந்து ஒவ்வொருத்தரும் கருத்துக்களை கேட்டு வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இந்த கருத்துக்கள் அனைத்தும் வந்து தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் வகையில் இடம்பெற வேண்டும் என இந்த கருத்துக்களை தெரிவித்தவர்கள் தெரிவித்திருக்காங்க. ஆனால் இந்த கருத்துக்கள் அனைத்துமே வந்து பரிசீலனை செய்து தேர்தல் அறிக்கை திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில வந்து இடம்பெறும் எனவும் அவர்கள் உறுதி அளிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இப்போ தற்போது பாத்தீங்கன்னா இந்த கருத்து கேட்பு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கனிமொழி எம்பி ஒவ்வொரு இடமும் தனித்தனியாக இந்த கருத்துக்களை வந்து கேட்டு வருகிறார். விக்னேஷ்.
நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் திமுக குழுவின் கருத்து கேட்பு கூட்டம் தூத்துக்குடியில் தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான அண்மை விவரங்களை தூத்துக்குடியிலிருந்து எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காதர் மொய்தீன்.